No, DMK has consistently said that we oppose the entire bill. We do not accept that there can be one nation and one election because it is against the constitution, it's against federal rights, and it's against the will of the people. People choose state governments for 5 years. I don't think you can take that right away from the people and give it to the election commission to decide how many years a government can last.
Sir, how could you allow this bill, allow this,
मैं आपको मौका दूंगा, आपका नोटिस में दूंगा आपको मौका, बैठिए दादा।
sir, when the government is not having two-third majority, how could you allow this piece of legislation in this house? I want to know, sir. It needs two.
Kanimozhi அவர்கள் வந்து ஒரு நீண்ட நெடிய அனுபவம் இருக்கக்கூடிய பார்லிமெண்டேரியன். நிறைய முறை பார்லிமெண்ட்டுக்கு எலெக்ட் ஆயிருக்கிறாங்க, லோக்சபால இருந்திருக்கிறாங்க. அக்கா ப்ரொசீஜர் தெரியும். அதனால் என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் அக்கா கனிமொழி அவர்களுக்கு, எந்த விதத்துல இது மாநில உரிமையை பறிக்கிறாங்கன்னு அக்கா சொல்லணும். இது வந்து இதற்கு முன்பு 4 தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்திருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த அசம்பிளிக்கும் பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அசம்பிளியும் இன்னும் 5 ஆண்டுகள் முழுமை பெறும். 2026 எலெக்ஷன் 31 வரைக்கும் போகுது. மாநிலத்தினுடைய உரிமை யாரு பறிக்கிறாங்க? எங்கேயும் கூட மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை நசுக்கல. ஆனால் சகோதரி கனிமொழி அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும், அரசியலுக்காக மட்டும் அவங்க பேசலாம். ஆனால் எங்கேயும் கூட மாநிலத்தினுடைய உரிமையை பறிக்காம ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியா முழுவதும் ஒரே கல்ச்சர்னு யாரும் சொல்ல வர முடியாது. கல்ச்சரல் டிஃபரன்சஸ் இருக்கு, வேற்றுமையில் ஒற்றுமை இருக்கு. நாம் ஒரு மாதிரி இருக்கோம், கர்நாடகாவில் ஒரு மாதிரி இருக்காங்க, ஆந்திராவில் ஒரு மாதிரி இருக்காங்க. 51லயும் அப்படித்தான் இருந்தாங்க, 61லயும் அப்படித்தான் இருந்தாங்க, 67லயும் அப்படித்தான் இருந்தாங்க. அதனால் இன்னைக்கு இந்தியா மறுபடியும் எப்படி ஆரம்பத்தில் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் இருந்ததோ அதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் பொருள். பயன்படுத்தினாங்க சொல்றாங்க, டிஆர் பாலு அண்ணே ஒரு நம்பர் பயன்படுத்தினாங்க, 10,000 கோடி ரூபாய் ஒரே நேரத்தில் நம்ம நடத்துறோம். அப்ப நாம வந்து இவிஎம் மிஷின் ஒரே நேரத்தில் வாங்கணும். ஆனா இதா இருந்தா இவிஎம் மிஷின் ரொட்டேட் பண்றீங்க, இன்னைக்கு ஒரு ஸ்டேட்ல நடக்கும், 6 மாசம் கழிச்சு ஒரு ஸ்டேட்ல நடக்கும். ஸோ டிஆர் பாலனுடைய கருத்து என்ன, ஒரே நேரத்தில் நீங்க நடத்துறதுனால அவ்வளவு இவிஎம் வேணும். அண்ணா நாம சொல்றது நாட்டினுடைய பொருளாதாரத்தை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க ஒரு ஒரு வருஷமும் 6 தேர்தல் நடத்துறீங்க, 3 மாசம் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட், பிரதமர்ல இருந்து முதலமைச்சர்ல இருந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கே 3 மாசம் ஒதுக்கிடுறாங்க ஒரு வருஷத்துக்கு. மாடல் கோட் ஆஃப் வரும்போது பல விஷயத்தை அனௌன்ஸ் பண்ண முடியாத நிலைமை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு. இது வந்து $4 ட்ரில்லியன் எக்கானமியினுடைய பொருளாதார இழப்பு பாருங்க. இவிஎம் பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, 15 வருஷத்துக்கு ஒரு முறை அதை மாத்தணும். டிஆர் பாலு பேசுற பேச்சுலதே சொல்றேங்க நான். ஆனால் நாட்டுக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார இழப்பு மல்டிபிள் எலெக்ஷன்ல இவிஎம் வாங்குற காசை விட பல மடங்கு அதிகம் தானுங்கண்ணா.
இப்ப நீங்க ஒரு செலவு ஆகுது ஒரு கவர்மெண்ட் அப்படின்னா மீண்டும் அந்த இடத்துல நடத்துறது ஒரு செலவு அடுத்த 5 வருஷத்துக்கோ இதுன்றப்போ திரும்ப 2 வருஷத்துல 3 தேர்தல் நடத்துற மாதிரி ஆயிடும். ஒரு 5 வருஷத்துல.
அண்ணா, நம்ம அண்ணா ஒரு விஷயத்தை பார்ப்பாங்கன்னா எத்தனை முறை டிசால்வ் ஆயிருக்கும் ஒரு ஆவரேஜ் எடுப்பாங்கண்ணா. இப்ப நம்ம பேசும் பொழுது கடந்த 20 ஆண்டுகள்ல இந்தியால எத்தனை முறை டிசால்வ் ஆயிருக்கு, அத்தனை முறை ஆகலைங்கண்ணா. ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பட் 1, 2, 3, 4 முறை ஆவதற்காக இத்தனை பேர்த்துக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு ப்ரொபோசலை நம்ம கொண்டு வராம இருந்தா தவறா போயிரும் இல்லைங்கண்ணா. அதாவது நடக்குது இல்லைன்னு சொல்ல, நீங்க சொல்ற மாதிரி வருஷத்துக்கு 6 டிசால்வ் ஆகுதா? இல்ல, டிசால்வ் எப்பவாச்சும் ஆகுதுங்கண்ணா. இல்ல அசம்ஷன் என்ன, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சிங்க்ரனைஸ் ஆக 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 ஆக, அதுவும் நம்ம இவ்வளவு நேரம் கொடுத்து செல்லும் நடத்தும் பொழுது நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னும் வலிமை பெறும் என்பதுதான் நம்ம சொல்றாங்கன்னா. அதை வந்து ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ரிப்போர்ட்லயும் ஆர்கியூ பண்ணிருக்காங்க. இதனால என்ன லாபம் வருங்கிறத ஆர்கியூ பண்ணிருக்காங்க அவங்க.